தமிழ்நாடு இயற்கை உழவர் மற்றும் ஆர்வலர் கூட்டுக்குழு சார்பில் கோவை கொடிசியா அரங்கில் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு 2025 இன்று முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு மாநாட்டை துவக்கி வைத்தார். மேலும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான 21வது தவணையும் பிரதமர் விடுவித்தார். இந்நிகழ்விற்கு தமிழக ஆளுநர் RN Ravi தலைமை தாங்கினார். மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முனைவர் ராமசாமி, உழவர் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian, மேலாண்மை குழு தலைவர் வாழ கருப்பையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக கோவை விமான நிலையம் வந்த பிரதமரை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கொறடா SP Velumani, பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் கொடிசியா சாலையில் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் திரண்டு நின்று வரவேற்பளித்தனர். மேலும் தமிழக கலாச்சாரம் சார்ந்த கலை நிகழ்ச்சிகளும் ஆங்காங்கே நடத்தப்பட்டன. இதனையடுத்து கொடிசியா அரங்கம் வந்த பிரதமருக்கு விழா குழுவினர் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநாட்டின் ஒரு பகுதியாக அமைக்கப்பட்டுள்ள பிரத்யேக இயற்கை வேளாண் பொருட்கள் கண்காட்சி அரங்கினை பிரதமர் திறந்து வைத்து பார்வையிட்டார். அப்போது இயற்கை வேளாண் பொருட்கள் மற்றும் சாகுபடி முறைகள் குறித்து இயற்கை விவசாயிகளிடம் பிரதமர் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மேடைக்கு வந்ததும் மாநாட்டில் கலந்து கொண்ட 5000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைத்தட்டி உற்சாகமாக வரவேற்றனர். விழா குழுவினர் சார்பில் இயற்கை வேளாண் பொருட்களால் உருவாக்கப்பட்ட நினைவு பரிசுகள் பிரதமருக்கு வழங்கப்பட்டது. விழா குழுவினர் பேசி வருகின்றனர்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பில் வந்து விவசாயம் சார்ந்த மோட்டார் உதிரி பாகங்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். விவசாயம் சார்ந்த கொஞ்சம் எளிய விவசாயிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஜிஎஸ்டி குறைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது. விவசாயம் சார்ந்த மோட்டர் பம்ப் செட்டு தொழிலுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி ரொம்ப அது என்ன இருக்கோ அது நடைமுறையில் அப்படியே இருக்குது. அதை சார்ந்த எந்த உபகரணத்துக்குமே ஜிஎஸ்டி வரி குறைக்கல. அது குறைக்க மாதிரி.
இப்போ வந்திருக்காரு பிஎம் வந்து உங்களோட கருத்து என்ன சார்?
இயற்கை விவசாயம் நாடு வந்து மண்ணெல்லாம் மலட்டுத்தன்மை ஆகிட்டு இருக்குது. அது இயற்கை விவசாயத்தின் அடிப்படையில் போனால் மட்டும்தான் வந்து மண் உற்பத்தி எதிர்காலத்துக்கு வந்து நல்லா இருக்குது. அதுக்காக வந்து இயற்கையை நோக்கி போனால் மட்டும்தான் வந்து வருங்கால சந்ததியர் நல்லா இருப்பாங்க. அதுக்காக இயற்கை விவசாயம்.
உங்களோட கோரிக்கை அறிக்கை
என்ன கோரிக்கை? இப்போ ஜெனரலாக குறைச்சாங்க அவங்களாக. இப்போ வந்து நான் கோரிக்கையாக கேட்குறோம், விவசாயம் சார்ந்த உபகரணங்களுக்கு மோட்டார் பம்ப் செட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி குறைச்சிருந்தா கொஞ்சம் இன்னும் விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குறைக்கவே இல்லை. ஜிஎஸ்டி மோட்டார் பம்பு உண்டான இது வந்து குறைக்கவே இல்லை. அதுக்கு உண்டான குறைச்சாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும்.